இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். இன்னும் நீங்கள் முதல் முறையாக பார்ப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்ல விரும்புகிற காரியம், அவர் உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார். Jesus loves you. உங்களை அதிகமாக அவர் நேசிக்கிறார். உங்களை அப்படி நேசித்தபடியினால் தன்னுடைய ஜீவனை உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, தேவன் மனிதனாகி உங்களை அவர் அதிகமாக நேசித்தபடியினால் பரலோகத்தை துறந்து வந்து பூமியிலே மனுஷ சாயலாகி சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். இந்த காலத்திலே நீங்கள் அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியும், அவர் செய்து முடித்த காரியத்துடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், நீங்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் விரும்புகிறார். அது எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே செய்து முடித்த காரியத்தை நீங்கள் நம்ப வேண்டும். என்னுடைய பாவத்துக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்தார், அவருடைய இரத்தம் என்னுடைய பாவத்தை கழுவும் என்று நீங்கள் அதை நம்பி விசுவாசித்து அவரை உங்களுடைய தெய்வமாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ளும் போது அவர் சிலுவையிலே செய்து முடித்த காரியத்துடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு தகுதியுள்ளவர்களாக மாறுகிறீர்கள். ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு ஒப்பு கொடுங்கள். தொடர்ந்து அவருடைய பிள்ளைகளாக வாழும்படி உங்களை அர்ப்பணியுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம எல்லோரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பிரிய தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய மூல பாஷை நம்முடைய தமிழ் தாய்மொழி நம்முடைய இரண்டாவது மொழியாக மாறி போகட்டும். நம்முடைய தாய்மொழி நம்முடைய இரண்டாவது மொழியாக மாறி போகட்டும். அப்போது நீங்க அப்படியா நீங்க கேட்பீங்க, அப்போது எது நமது முதலாவது மொழியாக மாற வேண்டும்? அந்நிய பாஷையில் பேசுவது நம்முடைய முதலாவது மொழியாக மாற, அந்நிய பாஷை நம்முடைய முதலாவது மொழியாக மாறி போகட்டும். ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளே, நான் உங்கள் எல்லோரையும் உற்சாகப்படுத்துகிறேன். அந்நிய பாஷை நம்முடைய முதலாவது மொழியாக மாறட்டும். நம்முடைய தாய்மொழி இரண்டாவது மொழியாக மாறட்டும். எனக்கு பிரியமானவர்களே, அதிகமாக நீங்கள் பேச வேண்டும் என்று இன்றைய நாளிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை கேட்கிறார். நீங்கள் அதிகமாய் பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுத்து அதிகமாக நீங்கள் அந்நிய பாஷையில் பேச வேண்டும். அந்நிய பாஷை உங்களுடைய முதல் மொழியாக மாற வேண்டும் என்று இன்றைய நாளிலே ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்கிறார். நீங்கள் ஏற்கனவே கொஞ்சம் பேசுகிறவர்களாயிருந்தால் அதை தொடர்ந்து பேசுங்கள். பவுல் அப்போஸ்தலர் சொல்லுகிறார், உங்கள் எல்லோரை பார்க்கிலும் நான் அதிகமாக பாஷைகளை பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் சேர்த்து நீங்க கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறதை சேர்த்தால் நான் பேசுறது, அப்படி நீங்கள் எல்லாரும் பேசுறது இந்த மொத்தத்தை பார்க்கலாம் அதிகமாயிருக்கிறது என்று அவர் சொல்லுகிறார். அதனால் அவர் ஆண்டவரிடத்திலிருந்து அநேக வெளிப்பாடுகளை பெற்ற மனுஷனாயிருக்கிறார். நீங்கள் எல்லோரும் பேச வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று பவுல் அப்போஸ்தலர் சொல்லுகிறது. அவருடைய விருப்பம் அல்ல, அது பரிசுத்த ஆவியானுடைய விருப்பம். தேவ வாக்கியங்கள் எல்லாம் வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியானவரால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷர்கள் தேவ ஆவியினால் நிரப்பப்பட்ட காரியங்களை பேசினார்கள். இன்றைய நாளிலே நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். அது எனக்கு தகுதி இல்லை என்று யாராவது சொல்லிக் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் அந்த தகுதி நம்மால் உண்டாவது அல்ல. ஆண்டவர் எல்லோருக்கும் கொடுக்கிறார். அவர் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. There's no partiality in our God. அவரை பட்சபாதம் பார்த்து கொடுக்கிற தேவன் அல்ல. அப்போஸ்தலர் நடபடிகள் 2ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம் பேதுரு இப்படியாக சொல்லுகிறார். பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்போது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். பரிசுத்த ஆவியானவன் வரும்போது அந்த அந்நிய பாஷை அடையாளமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடையாளத்தை நாங்கள் பேச தொடங்குகிறோம். அது பிற்பாடு வரமாக மாறுகிறது. எனக்கு பிரியமானவர்களே, ரீகாராபா லீபாராபா ஷலபா, பேசுங்கள், அதிகமாக அந்நிய பாஷையில் பேசுங்கள், தேவனுடைய ரகசியங்களை பேசுங்கள். உங்களுடைய உள்ளான மனுஷன் எடிஃபை பண்ணப்படட்டும், வளரட்டும், கட்டி எழுப்பப்படட்டும். இன்றைய நாள் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அதிகமாக பேசுங்கள். உங்களுக்கு பிரியமானவர்களே, அந்நிய பாஷை பேசும்போது நம்முடைய மூளை செயற்படுவதில்லை. நீங்கள் எந்த நேரத்திலும் அந்நிய பாஷை பேசலாம். நீங்கள் சமையலறையில் இருக்கும் போதும் அந்நிய பாஷை பேசலாம். கார் ஓட்டி கொண்டிருக்கும் போதும் அந்நிய பாஷை பேசலாம். நீங்கள் எப்போதும் அந்நிய பாஷை பேசலாம். ஏன்னா நம்முடைய மூளை செயற்படுவதில்லை. ஹalleluya. ஓ ஷாலபா ரிபாலாபா ஷக்காரபா. யாராவது அந்த அந்நிய பாஷை பேச வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், இந்த வேளையிலே, இந்த கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மீது வருவாராக. எப்படியாக கொர்நேலியுடைய வீட்டிலே பேதுரு பேசிக் கொண்டிருக்கும் போது அந்த ஆவியானவர் உங்கள் மீது பொழிந்தருளப்பட்டார் என்று சொல்லி இருக்கபடியாக, என்னுடைய வார்த்தைகளை கேட்கிற அந்த வேளையிலே உங்கள் மீது பரிசுத்த ஆவியானவர் பொழிந்தருளப்படுவாராக. ஆமென். ஹalleluya. ஓ ரபா ஷலபா ரிபாலபா ஷலபா. உங்களுடைய வாஞ்சையை ஆண்டவர் பார்க்கிறார். உங்களுடைய இருதயம் அந்த வாஞ்சை ஓ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பெற்றுக் கொள்ளுங்கள். லீகாராபா லீபாராபா ஷலபா. ஓ ரபா ரபா ஷகாரி காலபா ஷலபராக்கா. பேசுங்கள், வாய் திறந்து பேசுங்கள், சந்தேகப்படாதீர்கள். இது பரிசுத்த ஆவியானவர் தான். பேசுங்கள். ஆண்டவர் கொடுத்த அந்த வார்த்தை வரட்டும். வாய் திறவுங்கள், உன் தடை செய்யாதீர்கள். முழுமையாக பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுங்கள். நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. தொடுகிறபடியினால் உமக்கு நன்றி ஆண்டவரே. அவர்கள் பேசுகிறபடியினால் உமக்கு நன்றி. எல்லா கட்டுக்களும் அவிழ்க்கப்படுவதாக. எல்லா சந்தேகங்களும் அந்நிய பாஷையை பற்றி மற்றவர்கள் பேசி தவறான காரியங்கள் இப்பொழுது அவர்களுடைய இருதயத்திலிருந்து புடுங்கப்படுவதாக, அவருடைய இருதயத்திலிருந்து புடுங்கப்படுவதாக.
எல்லோரும் பேசட்டும். உம்முடைய வாஞ்சை ஆண்டவரே, எல்லோரும் பேசட்டும். கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வேளையிலே ரிபா ரபா லபா ஷலபா ஓ ரப ரப ஷக்காரி காலபு ஷலபரக்கா. Receive it in the name of Jesus. Receive it in the name of Jesus. பரிசுத்த ஆவியானவர் பெற்றுக்கொண்டவர்கள் வாயை திறந்து பேசுங்கள். இதுவரை பெற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லுகிறவர்கள் இந்த நேரத்தில் அவருக்கு இடம் கொடுங்கள், தடை செய்யாதிருங்கள். நீங்கள் முற்றிலுமாக உங்களை விட்டுக் கொடுக்கும் போது அவர் யாரையும் வற்புறுத்துகிற தேவன் அல்ல. உங்களுடைய இருதயத்தின் வாஞ்சியை பார்க்கிறார். நீங்கள் இடம் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் மிகவும் ஆசீர்வாதமாயிருக்கும் பிரியமானவர்களே. பரிசுத்த ஆவியானவரால் நிரம்பி வாழ்கிற வாழ்க்கை மிகவும் ஆசீர்வாதமான வாழ்க்கை, மிகவும் ஆசீர்வாதமான வாழ்க்கை. அந்த பரலோக வாழ்க்கை இந்த பூலோகத்திலே வாழும்படியாக கர்த்தர் அந்த கிருபையை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகையால் இந்த நாளிலே பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக் கொள்ளுங்கள். அந்நிய பாஷை பேசுங்கள். தாய்மொழி நம்முடைய இரண்டாவது மொழியாக மாறட்டும். அந்நிய பாஷை நமது முதலாவது மொழியாக மாறட்டும். ஆமென். இந்த நாள் இந்த கர்த்தர் அப்படியாக நம் எல்லோரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.